என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் உனக்கு அற்புதமான செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன். அதை என்னவென்று தெளிவாக என் குழந்தையே நீ கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிமுக்கியமான நிகழ்வினை இந்த அப்பன் நடத்தி இருக்கின்றேன். என் தங்கமே, அது உனக்கு பாதி சந்தோஷத்தையும் பாதி கஷ்டத்தையும் கொடுக்கும். இதில் இருக்கின்ற கஷ்டத்தை விட அதனால் இருக்கின்ற சந்தோஷத்தை நினைத்து பார்த்தால் உன்னுடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். என் குழந்தையே, இன்ற இந்த கருப்பன் கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்ன தெரியுமா? என் தங்கமே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுடைய இல்லத்திற்கு இந்த கருப்பன் நான் சென்று உன்னுடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்கும். என் குழந்தையே, இன்ற இந்த கருப்பன் கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்ன தெரியுமா? என் தங்கமே, உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களுடைய இல்லத்திற்கு இந்த கருப்பன் நான் சென்றேன். அங்கு நான் கண்ட காட்சியானது எனக்கு அதிக கோபத்தை தூண்டியது. அந்த கோபத்தோடு அவர்களுக்கு நான் இந்த தண்டனையையும் கொடுத்துவிட்டு தான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நீ கேட்கலாம், அப்படி யாரை சந்தித்தீர்கள்? யாருக்கு என்ன தண்டனையை கொடுத்தீர்கள்? நான் ஒன்றும் என் வாழ்க்கையில் அப்படி ஒரு விஷயத்தை காணவில்லையே. எனக்கு கண்ணீர் சிந்த வைத்தவர்கள் நன்றாகத்தானே என் முன்னால் நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீ கேட்கலாம். என் பிள்ளையே, நான் அறியாமல் இங்கு பேச வரவில்லை. என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் சொல்கின்ற வாக்கினை நீ முழுமையாக கேட்பாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தது, அதனால் உனக்குள் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டது என்பதை நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இன்று நல்ல நாளில் உன் வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்த ஒரு ஓய்வு நாளில் கூட என்னுடைய பிள்ளை மனதில் வேதனையோடு மனவாட்டத்தோடு இருப்பதை கண்ட பிறகு இந்த கருப்பன் எனக்கு மனம் தாங்காமல் உன்னை கண்ணீர் சிந்த வைத்தவர்களை, உன்னை கொடுமைப்படுத்தவர்களை தண்டனையை கொடுத்துவிட வேண்டும் என்று அவர்களுடைய இல்லத்திற்கு நான் புறப்பட்டேன். என் செல்லமே, நான் அங்கு சென்றிருந்த பொழுது அங்கு என்ன நடந்தது தெரியுமா? அவர்கள் உன்னை இன்னமும் அழிக்க வேண்டும் என்று, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு இன்னமும் கஷ்டத்தை கொடுக்க வேண்டும் என்றும், நீ நன்றாக இருக்கக்கூடாது என்றும், உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் யாரேனும் ஒருவர் உயிரை பறிக்க வேண்டும் என்றும் பேசிக்கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்ல, உன்னுடைய குடும்பத்தின் தலைவியாக இருக்கக்கூடியவர் இறந்துவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும், இனிமேல் அவர்கள் நம்மிடம் வாலாட்ட மாட்டார்கள். அதுவும் ஒரு வீட்டில் குடும்ப தலைவி இறந்துவிட்டால் அந்த குடும்பம் மீண்டும் தலையெடுக்க முடியாது என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் இருக்கின்ற தைரியத்தால் தான் இவர்கள் நம்மை எதிர்த்து துணிந்து நிற்கின்றார்கள் என்று அங்கே பேசி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு யார் எதிரியாக இருக்கின்றார்களோ அவர் ஒருவரை அழித்தால் போதும், மற்றவர்கள் யாரும் அவர்களை எதிர்க்க மாட்டார்கள். அவர் ஒருவர் இருக்கின்ற தைரியத்தால் தான் இவர்கள் இது போன்ற காரியங்களை செய்கிறார்கள் என்று என் தங்கமே அவர்கள் திட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று பேசிக்கொண்டிருக்கும் அவர்களுக்கு நான் என்ன செய்திருப்பேன் என்று நீ நினைக்கின்றாய்? என் குழந்தையே, முதலில் அவர்களின் எண்ணங்கள் எந்த அளவிற்கு சரியானது என்பதை நான் தெரிந்து கொள்ள வேண்டும். யார் பக்கம் நியாயம் இருக்கிறது, யார் பக்கம் தவறு இருக்கிறது என்பதை உன் அப்பன் நான் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் நான் அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள நினைத்து அவர்களுடைய இல்லத்திற்கு அங்கே சென்று இருந்தேன். அவர்களுடைய உண்மை நிலை என்னவென்று அறிய தொடங்கிய பொழுதுதான் அவர்கள் வாயாலேயே ஒரு உண்மையை தெரிந்து கொண்டேன். இவர்கள் குடும்பமாகவே உன்னுடைய குடும்பத்தோடு உறவாடி உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, ஒரு சொத்து பிரச்சனையில் உன்னுடைய குடும்பத்தையும் ஏமாற்றி இருக்கிறார்கள். ஏமாற்றியது மட்டுமல்லாமல் அந்த சொத்தினை பறிக்கவும் நினைத்திருக்கிறார்கள். பாதி சொத்தினை பறிக்கவும் செய்து விட்டார்கள். இப்பொழுது அதை எதிர்த்து போராடுவதால் உங்கள் குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிகின்றார்கள். என்னதான் அலைந்து திரிந்தாலும் எல்லோருக்கும் ஆறடி இடம் மட்டும்தான் கடைசியில் சொந்தம் என்பதை கூட உணராமல் நமக்கு என்னவோ அந்த சொத்து வேண்டும், இந்த சொத்து வேண்டும், இதை எப்படியாவது அபகரித்து விட வேண்டும் என்று அலைந்து கொண்டிருக்கிறார்கள். கடைசியில் எதை கொண்டு போக போகிறோம் என்று கூட தெரியாமல் இவர்கள் இப்படி செய்வதில் இந்த அப்பனுக்கு அதிருப்தி தான் ஏற்படுகிறது. மனிதர்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைப்பது மிகவும் தவறு அல்லவா? அதிலும் இவர்கள் என்னுடைய குழந்தையின் வாழ்க்கையில் இப்படி செய்ய நினைத்தது மிகவும் தவறு என்பதை இப்பொழுது அவர்களுக்கு புரிய வைத்திருக்கிறேன். என் தங்கமே, நான் தெய்வமாக இருந்தாலும் நீ என்னுடைய அன்பு குழந்தையாக இருந்தாலும் யார் பக்கம் நியாயம் இருக்கின்றதோ அவர்களுக்குத்தானே நான் நன்மையை செய்ய வேண்டும். அதனால்தான் உண்மை என்னவென்பதை அறிந்து கொள்ள உன் அப்பன் நான் ஆசைப்பட்டேன். என் தங்கமே, அதன் பிறகு இந்த karuppan அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைத்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன்.
ஆசைப்படுகின்ற இந்த சொத்து அவர்களுக்கு உரிமை இல்லை என்பதை முதலில் நிரூபிக்க வேண்டும். இத்தனை நாளும் அடுத்தவர்களின் சொத்தைத்தான் அடைய ஆசைப்பட்டார்கள் என்பதை அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். காலம் முழுவதும் மற்றவர்களுக்கு செய்த துரோகத்தை நினைத்து நினைத்து வருந்த வேண்டும். ஏனென்றால் அது போன்ற ஒரு துரோகத்தை அவர்கள் வாழ்க்கையில் இன்னொருவர் செய்ய காத்து கொண்டிருக்கிறார்கள். பிரச்சனைகள் ஏற்பட்டது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளப் போகிறார்கள். என் தங்கமே, இத்தனை நாட்களும் அவர்கள் வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு அவர்கள் ஒரு நாளும் வேதனைப்பட்டது இல்லை. அடுத்தவர்களை வேதனைப்படுத்தி தான் அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்று அவர்களின் வாழ்க்கையில் நிச்சயமாக இந்த கருப்பன் நடத்தி இருக்கின்ற காரியம் இனி ஒரு நாளும் அடுத்தவர்களை பற்றி தீய எண்ணங்களோடு தீயதை செய்ய மாட்டார்கள். தீயதை செய்து சொத்துக்களை அபகரிக்க நினைக்க மாட்டார்கள். என் தங்கமே, இனி அவர்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவிக்கப் போகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையில் இனி அழிவு என்ற ஒன்று ஆரம்பமாக போகிறது. இவர்களை அழிக்க நினைப்பது தெய்வம் கிடையாது. ஆனால் இது போன்றவர்களுக்கு மற்றவர்களுக்கு துரோகம் செய்து அதில் சந்தோஷம் கண்டவர்கள் அல்லவா? மற்றவர்களின் அழுகையை கண்டு அதை ரசிப்பவர்கள் அல்லவா? இவர்கள் எல்லாம் நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நாள் அழிந்து போகக்கூடியவர்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்லமே, உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் முதலில் நீ எடுத்து விடு. ஏதோ ஒரு விஷயம் எப்பொழுதும் உன்னை போட்டு குழப்பிக்கொண்டே இருக்கிறது. இதைத்தான் அவர்களும் எதிர்பார்க்கின்றார்கள். உன்னை நிம்மதியில்லாமல் ஆக்குவதற்கு அவர்கள் நினைக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை அவர்கள் ஏற்படுத்த துணிந்து நிற்கிறார்கள். இப்படி அவர்கள் செய்ய நினைத்த விஷயங்களினால் என் பிள்ளையே, எப்பொழுதும் நீ மனமுடைந்து காணப்படுகிறாய் அல்லவா? ஆனால் இன்று இந்த கருப்பன் செய்த செயலால் இனி ஒரு நாளும் என் பிள்ளையே நீ வேதனைப்பட மாட்டாய். சோதனைகளை கொடுப்பவர்களுக்கு நீ நிச்சயமாக நல்லதையே தான் செய்து கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட நல்ல பிள்ளையே, நீ கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய தண்டனை அவர்களுக்கு என்ன தெரியுமா? இவர்களின் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். என் செல்லமே, இந்த கருப்பனுடைய அன்பு உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருக்கிறது.
உனக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை நான் துணிவோடு எதிர்த்து அதையெல்லாம் தவிடுபொடியாக்கி உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை என்ற ஒன்றே இல்லை என்ற நிலைக்கு உன்னை கொண்டு வந்து கொடுப்பேன். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இனி தொடர்ந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய வளர்ச்சி பாதையானது இன்றிலிருந்து ஆரம்பிக்கிறது. அதனால் நீ எதற்காகவும் கலங்கி நின்று விடாதே. நீ கலங்குவதால் உன்னுடைய எதிரிகளுக்குத்தான் ஆனந்தம் என்பதை புரிந்து கொள். அவர்களுக்கு ஒருபோதும் அப்படி ஒரு சூழ்நிலையை கொடுத்து விடக்கூடாது. ஏனென்றால் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் சில நாட்கள் ஏற்பட்ட பிரச்சனைகள் நாளை உன் வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்று நினைத்து கஷ்டப்படாதே. நிச்சயமாக பல மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். இந்த மாற்றங்களை இந்த அப்பன் நடத்தி காட்டுவேன் என்ற வாக்குறுதியினை உன்னிடத்திலே கொடுத்து கொள்கிறேன். எனக்கு தெரிந்தவரை உன் வாழ்க்கையில் அனைத்துமே நல்லபடியாகத்தான் நடக்கும். என் அன்பு பிள்ளைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.